அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 2025 தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகிறது? விசுவாவசு வருடத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஏப்ரல் 14 முதல் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு தமிழ் புது வருடத்தில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் இந்த வருடத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று சாதகமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உதயத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் ஒரு மாதத்திற்குள்ளே ஜென்மத்திற்குள் நுழைகிறார். சரியாக 3 மாதத்திற்கு பிறகு அதிசார பயிற்சியாக தனஸ்தானத்தில் அமருகிறாருங்க. எனவே ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. அது மட்டுமல்லாது உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு மாறுகிறாருங்க. எனவே குரு ஜென்மத்திற்குள் நுழைகிறார் என்பதை எண்ணி கலக்கமடைய வேண்டாம். நிச்சயமாக குரு ஜென்மத்திற்குள் வந்தாலும் அவருடைய அமைப்பு காரணமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் தோஷமும் இல்லாமல் பல்வேறு வகையான நன்மைகளை உறுதியாகவே சந்திக்க முடியும். சற்று அலட்சியம் இல்லாமல் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் போதும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது தோஷமற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவே குரு பகவானின் அமைப்பால் இந்த வேளையில் உறுதியாகவே அடுத்தடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு பலப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்குங்க. இந்த வருடத்தில் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. வாடகை வீட்டில் நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என எண்ணி சிறிது சிறிதாக சேமித்த உங்களுக்கு மிக பெரிய அளவில் நிச்சயமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சொந்த வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. அவசரம் இல்லாமல் நிதானமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உறுதியாகவே இந்த விசுவாவசு வருட ஆண்டில் அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் மற்றொரு வலிமை வாய்ந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 9இல் அமர்ந்திருந்தாலும் திருக்கணிதத்தின்படி கர்மத்தில் வலம் வருகிறார். இந்த வருடத்தின் இறுதியில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் கர்மத்தில் நுழைகிறார். தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல நன்மை நிச்சயமாக உண்டு. புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானம் நிரந்தரமாக மாறக்கூடிய வகையில் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகள் நிறைவாக உங்களுக்கு அமைய போகிறது. சிறு சிறு தவறுகளால் ஏற்பட்ட பெரிய பிரச்சனையிலிருந்து மிக பெரிய அளவிலான பிரச்சனை வரை அனைத்துமே கட்டுக்குள் வரும். சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வருடத்தில் கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேரப்போகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கர்மத்தில் இருந்து இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலேயே பாக்கியஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைகிறார். அதேபோன்று மோட்சக்காரகரான கேதுவும் சுகஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிச்சயமாக பின்னோக்கி நகரக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கலாம். தொழில் ரீதியான போட்டிகள் விலகும். திடீர் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் பண வரவிற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி கவலை நீங்கி தெளிவுடனும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தை விட்டு விலகி முழுமையாக தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு 2, 3, 4, 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பால் காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சி வளர்ச்சிக்குமான அற்புதமான சந்தர்ப்பங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடைகள் சிக்கலாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். விளையாட்டு துறையில் சாதிப்பதோடு கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. பழைய கடன்கள் அடைபடுவதோடு மாநில அரசின் சலுகை நிறைவாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருப்திகரமாக அமைய போகிறது. சரியாக விவசாய துறையினர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் நல்ல பல சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சூரியன் சாதகமற்ற அமைப்பிற்கு செல்லும் போது உடல் நலத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சுக்கிரனும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட இந்த வருடம் முழுவதுமே அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வாக்கு குறையாத வகையில் பல்வேறு வகையான புதிய சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மற்ற துறைகளை காட்டிலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் யோகமும் இந்த வருடத்தில் அற்புதமாக சந்திக்க முடியும். நீங்கள் நினைத்து பார்க்காத மாற்றம் அபரிவிதமாக இந்த வேளையில் கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் நிகழப்போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் சாதகமான நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மதிநுட்பத்தை பயன்படுத்தி கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய அமைப்பில் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வர போகிறார். சாதகமாக இருக்கும் போது சற்று நன்மை தாராளமாகவும், அதே சமயம் அஷ்டமத்தில் இருக்கும் போது சின்ன சின்ன தடைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சந்திரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை வருடம் துவங்கியதிலிருந்து தொடர்ந்து 9 வார வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.